ஒரு வழியாக டயத்துக்கு ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. என்ன ப்ரோ, வேலை பார்க்குறீங்களா இல்லை சும்மா இருக்கீங்களா?
வேலையா? வேலையை பார்க்கலாம் தான் பார்க்குறேன். ஆனால் என்ன வேலை பார்க்குறேன்னு தான் தெரில.
சரி வா ப்ரோ, நம்ம இங்கே டீ கடை பக்கம் இல்லை கேன்டீன் போயிட்டு வருவோம். வேலை தான் இல்லை இல்லை.
ஆ, அப்படி போடு அருவாளை. ஆ, இதான் நான் எதிர்பார்த்தேன். இந்த வந்துட்டேன்.
அடேய், எங்கடா போறீங்க? தலைக்கு மேல வேலை இருக்கு.
ஐயோ ஆண்டவா, இந்த கொசுத்தொல்லை தாங்க முடியலையே.
எப்படியோ மேனேஜருக்கு தெரியாமல் இங்கே வந்தாச்சு.
வந்தாச்சா? டேய், எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கு. எப்போ மாட்டுவோம், எப்போ பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியல. அந்த ஆள் நீங்கள் வந்துட்டோன்னு எனக்கு தோணுதுடா.
ஆட்டங்கோனியா வந்துட்டான்டா, வந்துட்டான். உன் வாயில என்ன? சரி வந்துட்டான், இப்ப எப்படி தப்பு பார்ப்போம். டேய், நீங்க எங்கடா இங்க? வேலை தலைக்கு மேல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், இங்க வந்து டீ குடிக்க வந்துட்டீங்களா? சார், தெரியாம வந்துட்டோம் சார், இந்த கிளம்பிட்டோம் சார். தயவு செஞ்சு எங்க சம்பளத்தில் கை வச்சிடாதீங்க சார்.
பாடா, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நிம்மதியாக தூங்கிட்டு நாளை காலைல மிச்சத்தை பார்த்துக்கலாம்.